வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ விநாயகர் சிலை. இந்த விநாயகர் சிலை நான் வந்து வீடியோ எங்கே கவர் பண்ணியிருக்கேன்னா, சென்னை திருவல்லிக்கேணியில். எங்கள் சேனல் நேம் SP solution Tamil. நான் உங்கள் பன்னீர். ஒரு ஒரு இடத்துலையும் போயிட்டு நான் இந்த வீடியோ கவர் பண்ணி உங்களுக்காக போட்டிருக்கேன். நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் லைக் கொண்டி பண்ணுங்கள், சரிங்களா? ஏன்னா நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா அடுத்த வீடியோ எடுக்க எடுக்க எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அதுக்காக தான் நீங்கள் லைக் பண்ணுங்கன்றேன். முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால், சரிங்களா? இங்கே திருவல்லிக்கேணி விநாயகர் சிலைக்கு ரொம்ப ஃபேமஸ். அது மாதிரி இது ஒரு 3 டேஸ் கழித்து இந்த விநாயகர் சிலை வந்து ஊர்வலம் நடத்துவாங்க. அது என்ன டேட்டுன்னு எனக்கு கன்ஃபார்ம் பண்ண பிறகு அந்த டேட்டுன்னு சொல்கிறேன், சரிங்களா? அன்றைக்கி வீடியோ போய் நான் கவர் பண்ணுவேன். அந்த வீடியோ எடுத்து நான் வீடியோ லைவ் முடிஞ்ச அளவுக்கு நான் போடுறேன். அப்படி இல்லைன்னா வீடியோ போட போட நீங்கள் அதையும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? விநாயகர் சிலை ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டாக வச்சுருப்பாங்க, சரிங்களா? அது வந்து அந்த இடத்துல வந்து அவங்க அந்த ஏரியா மக்கள் அன்னதானம் பண்ணுறது, அந்த விநாயகருக்கு பூஜை பண்ணுறது அப்படின்னு சூப்பராக திருவிழா மாதிரி இருக்கும் ஒரு ஒரு இடத்துக்கும். இது வந்து எப்படின்னா, இங்கே ட்ரிப்ளிகேனில் செல்ல பிள்ளையார் கோயில் ஸ்ட்ரீட்டில் ஒரு விநாயகர் இருக்கும். அதுதான் மெயின். அதுதான் 8 மணிக்கு ஈவினிங் டைமில் கடைசி அந்த விநாயகர் தான் வரும். இப்போ எல்லா விநாயகரும் அந்த ட்ரிப்ளிகேன் செல்ல பிள்ளையார் கோயில் ஸ்ட்ரீட்டுன்ற இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டு ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக ஒரு ஒரு விநாயகராக வந்துட்டுருக்கும், சரிங்களா? அந்த விநாயகர்லாம் கடைசியாக ஒரு சாட்டர்டே அந்த மாதிரி டைமில் எடுத்துகிட்டு வருவாங்க, சாட்டர்டே சண்டே. நான் அது உங்களுக்கு டேட் வந்து கன்ஃபார்ம் பண்ணுறேன் என்ன டேட்டுன்ட்டு. இது வந்து டைரெக்டாக போயிட்டு எங்கெங்கே விநாயகர் வச்சுருக்காங்களோ ட்ரிப்ளிகேனில் அந்த இடத்துல போயிட்டு இந்த வீடியோலாம் நான் கவர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிக்கும். இந்த விநாயகர் தான் செல்ல பிள்ளையார் கோயில் ஸ்ட்ரீட் விநாயகர். இந்த விநாயகர் தான் கடைசியாக ஒரு 8 மணிக்கிட்ட வரும், சரிங்களா? இது பயங்கர திருவிழாவாக இருக்கும் அது வரும்போது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? லைக் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விநாயகர் பிடிச்சவங்க கண்டிப்பாக இதை லைக் பண்ணிங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நன்றி.